அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த மகர ராசின்றது கால புருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்குது. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம், அவிட்டம், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்குது. இந்த ராசிக்கு பொதுவாக அவங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது? தொழில், நிதி, குடும்பம், காதல், திருமணம், உடல் நலம், அப்புறம் என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது அத்தனையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால் பொதுவாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது மாதிரி அதெல்லாம் பண்ணுறது வந்து உங்களுடைய சந்தேகங்கள் இருந்து அதை கமெண்ட்லேயும் தெரிவிங்க. இதெல்லாம் பண்ணுறது வந்து நீங்கள் என்னை இன்னும் என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான். இந்த வாரத்தில் நம்ம என்னென்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் ஆரம்பத்தில் இந்த மார்ச் மாதம் மார்ச் மாதம் பாதி வரைக்கும் உங்களுக்கு வந்து கும்பராசியில் சூரியன் இருப்பார். மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பாதி வரைக்கும் உங்களுக்கு மீன ராசியில் சூரியன் இருப்பார். ஸோ இந்த மார்ச் மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் கும்பராசியில் இருப்பார். பதினஞ்சு தேதிக்கு மேலே மீன ராசிக்கு சூரியன் போயிடுறார். இந்த மீன ராசியில் தான் வந்து ராகு இருக்கார். ராகுவோட சூரியன் சேர்ந்துறாரு. உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சனி பகவான், உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் இருக்கார். அது மாதிரி வந்து உங்களுக்கு மூணாவது இடத்துல ராகு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் கேது இருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து சுக்கிரன் வந்து அதே மாதிரி மீனத்தில் வந்து உச்சமாக இருக்கார். சுக்கிரன் வந்து இந்த காலகட்டத்தில் மீனத்தில் உச்சமாக இருக்கார். புதன் வந்து அவரும் அங்கே தான் இருக்கார். அதனால் இவங்க எல்லாருமே வந்து எந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து உங்கள் ராசி அதிபதின்றதுனால இவர் பொதுவாக தொழில், அது மாதிரி பணங்காசு, அது மாதிரி உங்களுடைய பேச்சு, குடும்பம், இந்த மாதிரியான விஷயங்களில் சனி பகவான் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஆனால் ராகு வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்க இருக்கார். அங்கே வந்து மூணாம் இடத்துல சந்திரன், அந்த பூரட்டாய நட்சத்திரம், உத்திரட்டாய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதெல்லாம் சந்திரன் வரும்பொழுது குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரலாம். இருந்தாலும் அதே இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால அது வந்து எல்லாமே அன்பால் அதை சரி பண்ணிடலாம். பொது வந்து இந்த ராசியில் உள்ள மகர ராசியில் உள்ளவங்க வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு உங்கள் தொழிலில் வந்து உறுதியான முன்னேற்றம் இருக்கும்.
இந்த மாதத்தில் முத முதல் பாதியில் ஒரு சில தடைகள் இருந்தால் கூட மாதத்தோட நடுப்பகுதியில் மற்றவங்களுடைய ஆதரவு, மேலதிகாரிகள் ஆதரவு, கூட வேலை பார்க்குறவங்களோட ஆதரவு ஆதரவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமையான முடிவெடுக்கிற தன்மையினால் நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். மாத நடுப்பகுதிக்கு மேலே முன்னேற்றம் கிடைக்கும். புதிய திட்டங்கள், அதனால் பதவிகளில் உயர்வு, இதுக்கெல்லாம் வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, இல்லை தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா, அதாவது என்டர்பிரைனர்னு சொல்கிறோம் இல்லையா, இண்டிவிஜுவலாக தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் புதிய முதலீடு கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு பார்ட்னர்ஷிப் வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா டீம் ஒர்க், எல்லாரோட சேர்ந்து வேலை பார்க்குறது, இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல வந்து பலன் கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு உங்கள் புதிய முயற்சிகள், முதலீடுகள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் பாரம்பரியமாக வியாபாரம் பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பா தொழிலை நீங்கள் பண்ணுறீங்க, அது மாதிரி பாரம்பரியமாக ஏதானும் வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு புதுமையான யோசனைகள் வந்து மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் வரும். அதை க கண்டிப்பாக பண்ணுங்க. அது மாதிரி பண்ணுறது தான் நல்லது. அது உங்களுடைய வியாபாரத்தினுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் நீங்கள் வந்து ஈடுபடுறவங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக அதில் வந்து இந்த காலகட்டங்களை நீங்கள் ஈடுபடணும். மா இந்த மாதத்தில் மொத்தமாக வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த எதிர்பாராத செலவினங்களும் வரலாம். புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கலாம். முதல்ல வந்து இப்போ ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று உண்டு. நம்ம வந்து இப்போ பணத்தை எப்படி நிர்வகிக்கிறது அப்படின்னு அதை வந்து பண்ணிக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். பொதுவாக வீடுகளில் பார்த்தோம்னா குடும்பம், தாய் தந்தை அப்படின்னு நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து கொஞ்சம் கவனம், அப்பா அம்மா அது மாதிரி அவங்களோட ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். அதில் நீங்கள் போய் கலந்துக்கும் போது உறவினர்களோட ஆதரவு, அவங்களோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அதனால் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை சமாளிக்கணும். அந்த சுச்சுவேஷனில் எப்படி நடந்துக்கணுன்றதை நீங்கள் யோசித்து நிதானமாக பண்ணிங்கனாலே அதெல்லாம் ச சரி பண்ணிடலாம். சுக்கிரனோட ஆதரவு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. அது மாதிரி வந்து நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. உடல் நலத்தை பொறுத்தவரை மார்ச் மாதம் பொதுவாக வந்து நல்லா தான் இருக்கும். சில சமயங்களில் உடல் சோர்வு ஏற்படலாம். சில சின்ன சின்ன ஜெரிமான கோளாறு, தலைவலிக்கிறது, ஜுரம் வர்றது, அப்படி சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். இதுக்கெல்லாம் வந்து உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் சரி பண்ணிக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. உடற்பயிற்சி ப பண்ணுறத பழக்கப்படுத்திக்கணும். மனசில் வந்து ஒரு சில சமயங்களில் கொஞ்சம் கவலையாக இருக்க மாதிரி தோணலாம். அதனால் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்ல புத்திசாலித்தனமாக அவங்களுடைய சிந்தனைகள் மாறுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் வந்து நல்ல உற்சாகமாகவும் நல்லா வந்து பாசிட்டிவ் திங்கிங் சொல்லுவோம். நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் ஜெயிப்போம், வாழ்க்கையில் எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு பாசிட்டிவ் திங்கிங்கை வளர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக வந்து இந்த மகர ராசிக்காரங்க இந்த மாதத்தில் சனிக்கிழமை சனி சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை வணங்குறது உங்களுடைய வேலை இல்லாட்டினா தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் வந்து பணங்காசு உங்களுக்கு நல்ல முறையில் வந்து சேர்றதுக்கு இந்த சனிக்கிழமை சனிபகவானை வழிபடுறதோ, இல்லை உங்களுக்கு பணங்காசு தேவைப்படும் போது சனிபகவானை வழிபடுறதோ உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லாட்டினா டெய்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து வீட்டில் சொல்ல சொல்லி கேட்கலாம். அதாவது கே கேசட் இல்லை அது மாதிரிலாம் போட்டு நீங்கள் கேட்கலாம். அதை ஒலிக்க வச்சு கேட்கலாம். இல்லாட்டினா விஷ்ணு ஓம் விஷ்ணவே நமஹ அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணலாம். இதெல்லாம் நல்லது தான். நீங்கள் வந்து தானம் முடிஞ்சால் அன்னதானம் அதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அப்புறம் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண்கள் வந்து நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பொதுவாக வந்து இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் வந்து பொதுவாக வந்து இந்த இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ச நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கேள்விகள் இருந்தால் அதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.